விவசாயிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா மின் கட்டணம் குறைக்க வேண்டும் என்று விவசாயிகள் போராட்டம் நடத்தினார்கள். தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினார்கள். அதில் பெத்தநாயக்கன்பாளையத்திலும் போராட்டம் நடத்தினார்கள். அவர்களை குருவி சுடுவதை போல சுட்டு வீழ்த்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். மின் கட்டணம் ஒரு பைசா குறைக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தி விவசாயிகளை சுட்டு வீழ்த்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, கோவை மாவட்டம் பெருமாநல்லூர் அங்க ரெண்டு பேரு, திருநெல்வேலி மாவட்டம், மதுரை மாவட்டம், இப்படி தமிழ்நாடு முழுவதும் பதினாலு பேர் இந்த மின் கட்டண உயர்வை எதிர்த்து போராடிய காரணத்திற்காக நீங்கள் சுட்டு வீழ்த்தினீர்கள். உங்களுடைய ஆட்சியில பல துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. அது மட்டுமல்லாம திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு வேண்டும் என்று மாவட்ட ஆட்சி மாவட்ட ஆட்சியாளருடைய அலுவலகம் நோக்கி திருநெல்வேலி மாநகரத்திலே சென்று கொண்டிருந்த பொழுது காவல்துறை அதிகாரிகள் அதை தடுத்து நிறுத்தி அவர்கள் மீது கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர்கள் உயிருக்கு பயந்து அருகாமையில் இருக்கின்ற தாமிரபரணி ஆற்றிலே குதித்து பதினாலு பேர் பதினேழு பேர் உயிரிழந்து விட்டார்கள். அதுக்கு யார் பொறுப்பு? திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் பொறுப்பு. கூலி உயர்வு கேட்டதற்காக.